ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு இன்றைய தினம் வந்து தமிழ் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் எப்போது அப்படின்றது தான் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுக்கான தகவல் ரொம்ப நீண்ட நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ரீசன் வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். நம்ம டிகிரி பேஸ்ட் வந்து பிலிட்டும் பிஏ பற்றினான ஒரு முக்கியமான ஒரு தகவலாக இருந்துச்சு. அதுக்கான ஒரு ப்ராப்ளம் தான் இவ்வளோ லேட் ஆனது. ஸோ இன்றைய தினம் வந்து தமிழ் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த ஸ்டெப் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் தான். எப்போது எங்கே நடைபெறும் அப்படின்றது ஷெடியூல் வந்து பள்ளி கல்வித்துறை வந்து கொடுத்துருவாங்க. இப்போ அந்த செலெக்ஷன் லிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேஜர் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து டிஆர்பி வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்டோட ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்ன டேட்டில் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போகணும். ஸோ கவுன்சிலிங் ப்ராசஸில் அவங்க என்னென்ன கேட்பாங்க, என்னென்ன தேவைப்படும், அதுக்கான சான்றிதழ் என்னென்ன தேவைப்படும், இந்த சான்றிதழ் தேவைப்படுமா அப்படின்ற தகவலை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து கொடுப்போம். ஸோ அதை வந்து கண்டிப்பாக வாட்ச் பண்ணி பாருங்க. என்னென்ன தேவைப்படும், என்னென்ன எப்படி நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தகவலையும் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அப்புறம். நன்றி, வணக்கம். Thanks for watching.